அல்லாஹ் எங்கட கையில பிள்ளைகளை தந்திருக்கிறான். அந்த பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை கொடுத்து, தீனை கொடுத்து, நல்ல விஷயங்களை கொடுத்து, சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்கட கடமை. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு சாதாரணமாக சின்ன பிள்ளைகளாக, ஆம்பளை புள்ள, பொம்பளை புள்ள, சின்னவர்களாக இருப்பார்கள். ஆனால் இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள். இன்னைக்கு எங்களை மடியில உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், எங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் நாளைய தலைவர்கள். நாளைக்கு அவர்கள் ஒரு மஸ்ஜிதுக்கு தலைவராக, ஒரு ஊருக்கு தலைவராக ஆகுகின்றவர்கள் தான் இன்றைக்கு சின்ன பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள். எங்களுக்கு மத்தியில, எங்கட மடியில இருக்கக்கூடிய பிள்ளைகள் நாளைக்கு ஒரு குடும்பத்தினுடைய தலைவனாக ஆக போறது எங்கட ஆம்பளை புள்ள. எங்கட மடியில வளர்ற அந்த பொம்பளை புள்ள இருக்குது, ஒரு குடும்பத்தினுடைய தலைவியாக ஆக போறது அந்த பொம்பளை புள்ள. இன்னொரு பிள்ளைகளுக்கு, இன்னும் ஒரு ஆம்பளை பொம்பளை பிள்ளைகளுக்கு தாயாக ஆக போறதுதான் எங்கட மடியில இருக்கக்கூடிய பொம்பளை புள்ள. எங்கட மடியில இருக்கக்கூடிய ஆம்பளை புள்ள சமூகத்தில் ஒரு தலை சிறந்த ஒரு மனிதனாக மாற போறான். நாளைக்கு எங்கட மடியில இருக்கக்கூடிய இந்த சின்ன புள்ள நாளைக்கு சமூகத்தில் ஒரு ஆசிரியராக மாற போறான், ஒரு ஆலிமாக மாற போறாரு, ஒரு சமூகத்தில் வரவேற்கத்தக்க ஒரு மனிதனாக மாற போறாரு. நாங்க என்ன செய்யணும் என்றா, எங்கட அந்த மடியில இருக்கக்கூடிய பிள்ளைய நல்லது எது, கெட்டது எது என்று சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமைப்பாடு எங்களிடத்தில் இருக்குது. ஏனெண்டா, ஒரு குடும்பத்தினுடைய தலைவராக ஆக போறாரு, நாங்க நல்லதை சொல்லிக் கொடுக்கல, குர்ஆனை படிச்சு கொடுக்கல, ஹதீஸ சொல்லிக் கொடுக்கல, இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்கல, நல்ல முறையில வளர்க்கல, பாவத்துல அந்த பொடியன் வளர்ந்து வாலிபத்தை பாவத்துல கழிச்சிட்டு இன்னொரு பொம்பளை புள்ளைய கல்யாணம் முடிச்சிட்டு இன்னொரு பிள்ளைகளுக்கு தகப்பனாக மாற போறாரு. நாங்க நல்லதை சொல்லிக் கொடுக்கல என்று சொன்னா அவர்ற பிள்ளைகளை அவர் எப்படி வழி நடத்த போறாரு? எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளைகளை சரியாக நாங்க வளர்க்கல, சரியாக நாங்க வளர்க்கல. நாங்க வளர்க்காம அந்த பெண் பிள்ளைகளை தானாக வளர விட்டுட்டு இன்னொருவருக்கு நாங்க திருமணம் முடித்து கொடுத்தால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு அது தாயாக மாறப்போகுது எங்கட புள்ள. அந்த தாய் சரியாக வளர்க்கப்படல என்று சொன்னா அந்த தாய்க்கு கிடைக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி சரியாக வளரும்?